அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த காணொளியில இடை காண்றதை பற்றி பார்க்க போகிறோம். இடை பாருங்க, இப்போ இடை என்று சொன்னா என்னன்னு சொன்னா, இடை என்று சொல்றதை சராசரி என்று சொல்லுவோம். இடை என்றதை சராசரி என்று சொல்றோம். இப்போ சாதாரணமாக பாருங்க, ஒரு தரவு தந்திருக்காங்க. 7, 10, 20, 30, 47, 55, 70, 90, 2, 4, 6, 8, 8, இன்னொரு 91, 95. ஒரு 10 மாணவர்களுடைய ஒரு மார்க்ஸ், ஒரு பாடத்துக்கான மார்க்ஸ் தந்திருக்காங்க. இதில் இடைய காணுங்க, அதுக்குரிய இடைய கணிங்க. அப்போ இது ஒரு என்ன தரவு? கூட்டமாக்காத ஒரு தரவு. ஏன்னா இப்போ இடைய கணிங்கன்னு சொன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னா, இந்த தரவு தொகுதியின் கூட்டுத்தொகை எடுக்கணும். தரவு தொகுதியின் கூட்டுத்தொகை, அதை இந்த தரவு தொகுதியின் தரவுகளின் எண்ணிக்கையால் நீங்கள் பிரிக்கணும். சரியா? அப்போ இடை என்றது ஒரு சராசரியாக இருக்கும். அவ்வளோத்தையும் கூட்டி அந்த எண்ணிக்கையால் பிரிச்சோம்னு சொன்னால் இடை வரப்போறார். சரி, அப்போ இதை கூட்டுவோம். ஆனால் இதை கூட்டி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு வரப்போகுது. இவ்வளோத்தையும் நம்ம கூட்ட போகிறோம். 5, 6, 11, 18, 18, 7, 25, 25, 9, 18, 27, 34, 39, 43, 47, 49, 50, 52 மீதி 52. இது என்ன செய்ய போகிறோம்? 10ஆல் பிரிக்க போகிறோம். ஏன் இது வந்து 10 மாணவர்களுடைய மார்க்ஸ் தரவுகள் தந்திருக்காங்க. இப்போ பிரிச்சோம்னு சொன்னால் 52.5 இந்த தரவு தொகுதியின் இடையாக இருக்கும். அப்போ இது கூட்டமாக்காத தரவாக இருந்தால் இடையை கணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஆகாரம் பார்த்திருக்கோம். என்ன கூட்டமாக்காத தரவேண்டா, ஆகாரம் வேண்டா அதிகூடிய தடவை இடம்பெற உறுப்பா இருக்கும். இடையம் பார்த்திருக்கோம். இடையம்னு சொன்னா என் சக ஒன்றிங்கள் ரெண்டாவது உறுப்பா இருக்கும். இப்போ என்ன செய்யறோம்? நம்ம இடைய கணிப்பீடு செய்கிறோம். என்ன இப்போ நம்ம அதே மாதிரி ஆகாரம் இடையம் எல்லாம் கூட்டமாக்கிய தரவுக்கும் பார்த்திருக்கோம். இப்போ நம்ம கூட்டமாக்கிய தரவுக்கும் இடைய பார்ப்போம். கூட்டமாக்கிய தரவுக்கும் இடைய பார்ப்போம். சரி, இப்போ நான் தேவையானதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம இதே இது மார்க்ஸ் கொஞ்சம் பேர் அதே மார்க்ஸை கூட்டமாக்கிய தரவா தாராங்க. பாருங்க, கூட்டமாக்கிய தரவா தாராங்க.
அப்போ இந்த புள்ளிகள் அடுப்போம். வகுப்பாயிடை புள்ளிகள், மாணவரின் எண்ணிக்கை, அது மீடுறனாரிக்கும் மாணவரின் எண்ணிக்கை. சரி, எடுத்துக்கொள்வோம். 0லிருந்து 20 7, 20லிருந்து 40 12, 40லிருந்து 60, 40லிருந்து 60 15, 60லிருந்து 80, 60லிருந்து 80 6, 80லிருந்து 100 3. சரி, அப்போ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் எத்தனை புள்ளிகளை தரவு தந்திருக்காங்க? 7, 19, 34, 40, 43, இது 5, 45 வைப்போம். இப்போ 45 பிள்ளைகள்ட தரவுகள் தந்திருக்காங்க. சரி, இப்போ 45 பிள்ளைகளோட தரவுகள் இருக்கு. நம்ம இது கேள்வி வந்து இடைப்புள்ளியை காணுங்க. அதில் நீங்கள் ஆகார வகுப்பை கண்டுபிடிக்கலாம். ஆகார வகுப்பு 40லிருந்து 60 இருக்கும். இடைய வகுப்பை கண்டுபிடிக்கலாம். தனியாக நீங்கள் ஆகாரத்தை கண்டுபிடிக்கலாம், இடையத்தையும் கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம இடையை பார்க்க போகிறோம். சரி, அப்போ இடை வந்து காண்றதுக்கு இரண்டு முறை இருக்கு. ஒன்று நடுப்பெருமானத்தை அடிப்படையாக கொண்டு இடையை கணிப்பீடு செய்வோம். அடுத்தது உத்தேச இடையன்னு சொல்லுவோம். எடுகொண்ட இடையை வச்சு இடையை கணிப்பீடு செய்வோம். இப்போ நம்ம நடுப்பெருமானத்தை வச்சு இடையை கணிப்பீடு செய்து பார்ப்போம். அவை நீங்கள் அதுக்குரிய அட்டவணையை தயாரிக்க போறீங்க. அதுக்குரிய அட்டவணை 4 பெட்டி உங்களுக்கு தேவைப்படும். 4 பெட்டி. முதலாவது வகுப்பாயிடை, வகுப்பாயிடை. அடுத்தது மீடுரன் தந்த மாணவர் எண்ணிக்கை. இப்போ நீங்கள் நடுப்பெருமானம் என்றதை கண்டுபிடிக்கணும். நடுப்பெருமானம் இதை எக்ஸ் என்று சொல்வோம். அடுத்தது எஃப் எக்ஸை கண்டுபிடிக்கணும். அப்போ இடைகாண்டத்தை இங்கே வந்தவங்களுக்கு இடைகாண்டத்துக்கான வாய்ப்பாடா சிக்மா எஃப்எக்ஸ் இங்கில் சிக்மா எஃப் என்றது காணப்படும். சிக்மா எஃப்எக்ஸ் இங்கில் சிக்மா எஃப் என்றது காணப்படும். சரி, இப்போ வகுப்பாடில் எழுதுவோம். 0லிருந்து 20, 20லிருந்து 40, 40லிருந்து 60, 60லிருந்து 80, 80லிருந்து 100. மீறனை அப்படியே பார்த்து எழுதிக்கொள்வோம். 7, 12, 15, 6, 5. சரி, நடுப்பெருமானம் என்றது என்னவா இருக்கும்னு சொன்னா, நடுப்பெருமானம் என்றது இந்த இருக்கிற வகுப்பாயிடைந்த கீழெல்லையையும் மேலெல்லையும் கூட்டி ரெண்டா பிரிக்கிறதா இருக்கும். 0 20 20, ரெண்டா பிரித்தால் 10, 40 20 60, 20 40 60, ரெண்டா பிரித்தால் 30. அப்ப இதுல வித்தியாசம் பாருங்க, எத்தனை? 20. அவை எல்லாமே 20 20 வித்தியாசம் பாருங்க. அப்ப 20 கூட்டி விடுங்க 50. நம்ம ஒவ்வொன்றையும் கண்டு திணிக்க தேவையில்லை. 50ஓட 20 கூட்டுங்க 70, 70 20ஐயும் கூட்டுங்க 90. இப்ப நடுப்பெருமானம் கண்டுத்தோம். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா எஃப்எக்ஸ் மீறனையும் நடுப்பெருமானத்தையும் பெருக்கப்படும். ஏன் பெருக்கணும்னு சொன்னா நம்ம மொத்தமா மாணவரை 10 தரவு தரக்குள்ள என்ன செஞ்சோம், 10 பேர மார்க்ஸையும் கூட்டணும். இப்ப சைவர்லேருந்து 20க்குள்ள 7 பேர் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த 7 பேரும் என்ன மார்க்ஸ் எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாம இருக்கு. அவை நம்ம அந்த 7 பேரும் சராசரியா அதுல நடுவுல வர பருமானம் 10 மார்க்ஸ் படி 7 பேரும் 10 மார்க்ஸ் படி 70 மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. எடுகோலை நம்ம அதை செய்தெடுக்க போறோம். சரி, அதே மாதிரி இங்க பெருக்கிவிடுவோம். 12 3 36 360, 15 5 75 750, 6 7 42 420, 5 9 45 409 450. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இவ்வளோத்தையும் கூட்ட போகிறோம். ஏன் நமக்கு சிக்மா எஃப்எக்ஸ் என்றால் தேவை, சிக்மா எஃப்எக்ஸ் என்றால் தேவை. சரி, அப்போ இங்கே கூட்டுவோம். 0 13 18 20 25 10 18 2 20. அப்போ 2050 வாராறு. நம்ம இங்கேயும் பார்த்தோம், மீறனை பார்த்தோம், 45 வருது. அப்போ என்ன செய்ய போகிறோம்? 2050 45ஆல் பிரிக்க போகிறோம். சரி, அப்போ நீங்கள் இதை பிரித்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான இடைக்கான விடவர். சரியா? 2050 45ஆல் நம்ம அதையும் பிரித்து பார்ப்போம். ஏன்னா பிரித்து கொள்ளுங்க. 2050 45ஆல் பிரிக்கப்படும். அவை 205க்குள்ள 5 5 முறை வரப்போகுது. 25 2 மீதி 20 4 முறை வரும். 4 4 5 20 16 18 180 வரப்போகுது. 25 250. அப்போ 180 4 4 180 குளையம் 5 25 2 225 5 45 தசம் 225 250 5. சரி, இப்போ 45.5 என்ற விட ഇതിൻ്റെ இடைப்புள்ளியாக காணப்படும். சரிதானே? அப்போ இடையை கண்டுபிடிச்சோம் 45.5. சரி, அப்போ நீங்கள் இடையை வந்து நடுப்பெருமானத்தை வச்சுக்கொண்டு இப்படி கண்டுபிடிச்சு கொள்ளலாம். எங்க கூட்டமாக்கிய தரவு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு முறையும் இருக்குதுல, இன்னும் ஒரு முறையும் எடுகொண்ட இடையை வச்சு காண்ற முறையும் இருக்கு. சரி, நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம்.